ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாக சதுர்த்தி சதுர்த்தியோட checklist பார்த்தோம். அது மாதிரி கருட பஞ்சமியோட checklist இன்றைக்கி பார்க்கலாம். ஆடி அமாவாசைக்கு பிறகு வர்றது தான் வர்ற பஞ்சமி தான் வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இந்த கௌரியினோட பெயர் வந்து பனி கௌரின்னு சொல்லுவோம். வீட்டிலேயே நம்ம செய்கிற பண்டிகை, கோயிலுக்கெல்லாம் போய் செய்கிற பண்டிகை கிடையாது. சயின்ஸ் பிஹைண்டுன்னு நம்ம சொல்லணும்னா இது வந்து அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்கணும், வீடு ஐஸ்வர்யமாக இருக்கணும், வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க வந்து இதுக்கு ப்ரே பண்ணி வீடு நல்லா ஆகிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறது தான் இந்த கருட பஞ்சமி பண்டிகை. பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? முதல்ல மஞ்சள் கௌரி, மஞ்சள் பிள்ளையார செய்யணுங்க. அடுத்தது ஒன்பது முடி போட்ட தோரம் வேணும், அதாவது சாமிக்கும் வீட்டில் உள்ள பெண்களுக்கும். அடுத்தது பழ நெய்வேத்தியம் தட்டு, எல்லா பழமும் என்ன வேணால் வைக்கலாம். மெயினாக தேங்காய், வெற்றிலை, பாக்கு வச்சுட்டு என் நெய்வேத்தியத்துக்கு என்ன பழம் வேணுமாலும் வச்சுக்கலாம். அடுத்தது தோரத்தட்டுன்னு சொல்லும்போது ஒன்பது பாக்கு, ஒன்பது வெற்றிலை, ஒன்பது மஞ்சள் கொம்பு, ஒரு காதோலை, காதோலை கருகுமணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரோஸ் கலரில் ஒரு பிளாக் வளையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது ஒன்பது பழம், உலர் திராட்சை. அடுத்தது ஆசனம் அமைத்தலுக்கு எப்படி செய்யணும்னா இடத்தை சுத்தம் செய்யணும், ஒன்பது கோலம் போடணும். அச்சு கோலமாக இருந்தாலும் ஒன்பது அச்சு வைக்கலாம். மஞ்சள், குங்குமம், பூ, அக்ஷதை அதில் போடணும். அதன் மேலே தலை வாழை இலை போட்டு பச்சரிசி நிரப்பணும். அதுக்கு மேலே பலகை போடணும். அதுக்கு மேலே வெற்றிலை மேல் சந்தனம், குங்குமம் வைத்து பிறகு கௌரியை அது மேலே வைக்கணும். வெற்றிலையோட காம்பு நீக்கிடணும். கௌரி வைக்கும்போது அந்த வெற்றிலையில் வைக்கும்போது தீபம் ஏற்றி மஞ்சள் பிள்ளையார வைக்கணும். கௌரியை வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதுக்கு தேவையான நைவேத்திய சாமானங்கள் பார்த்தோம்னா ஒன்பது கொழுக்கட்டை, ஒன்பது இட்லி, பாயசம், உளுந்து காய், அதாவது உத்துண்ட உருண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து அவரவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு வழக்கப்படி கொஞ்சம் மாறுதலும் ஆகும். இது வந்து பேசிக்கு. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லா பண்டிகைக்குள்ள விவரமும் நம்ம சேனலில் வரப்போகுது. வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.